ஜன்ம ஜன்மோ ஜன்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta_Geeta ஸ்லோகம் 6. நான் தான் அனைத்திலும் அனைவரிடத்திலும் வியாபித்திருக்கும் பிரம்மம் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. நான் ஆகாயத்தைப் போல பிரிக்க முடியாத தூய்மையான கரைபடியாத ஒன்று. நான் என்கிற மையத்தைச் சுற்றி சுழலும் எண்ண ஓட்டங்கள் மற்றும் தன்னிலை என்கின்ற நம் அனுமானம் அனைத்தும் துவைதத்தை நோக்கிய நம்முடைய அபிப்பிராயம். உண்மையான பிரம்மம் அண்டவெளியில் பெயரற்ற, எல்லையில்லாத, புரிந்து கொள்ள முடியாத, ஒளிமயமான, உன்னதமான தன் அனைத்து சுய குணங்களையும் அடிக்கோடிட்டு வெளிப்படுத்தி கொண்டு இருக்கிறது. நாம் அதை தவிர வேறு எதுவும் இல்லை. நாம் அதை தவிர வேறு எதுவும் இல்லை. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.